வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் வந்து Fed rate cut பண்ணியிருக்காங்க நேத்துல இருந்து. அதோட இம்பாக்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டிஸ்கஷனாக இருந்துட்டு இருக்கு.
ம்.
அஹ் இந்த டிஸ்கஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக ஃபெட் ரேட் கட்னா என்ன? நமக்கு இங்க ஆர்பிஐ ரெப்போ ரேட் கட்டெல்லாம் நம்ம பார்க்குறோம், அதுக்கு சிமிலர் தானா இதுவும்?
ஆமாம், இந்தியாவில் ரிசர்வ் பேங்க்கில் ரேட் கட் பண்ணுற மாதிரி தான் என்ன மாதிரி பாலிசி ரேட்ஸ் இந்த வருஷத்துக்கு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபெடரல் ரிசர்வ்லேயும், ஸோ ஷார்ட் ஆஃப் ஃபெட்டுன்னு சொல்லுவோம், ஃபெடரல் ரிசர்வ்லேயும் அந்த மாதிரி வருஷா வருஷம் நாலு பாலிசி நடக்கும். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒவ்வொரு பாலிசி. அப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோ வச்சு இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ இருக்குது, ரிசெஷன் வருமா வராதா, இது எல்லாத்தையும் வச்சு they will start matching the rates.
அஹ் இந்த Fed rate cut அனௌன்ஸ் பண்ணதுனால நீங்க சொல்றீங்க ஆர்பிஐ ரெப்போ ரேட் கட் மாதிரி தான் இது அப்படின்னு. ஸோ டெட் மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? ஏன்னா யூஎஸ்ல நடக்கு அப்படிங்கும்போது இது குளோபலி டெட் மார்க்கெட்லயும் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போது இந்த வட்டி விகிதத்தை குறைச்சதுனால இத்தனை வருஷமாக அட்ராக்டிவாக இருந்த டெட் மார்க்கெட் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா வட்டி விகிதங்கள் குறையிறதுனால it will directly impact the market. Bond yield அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பாண்ட் ஈல்டு வந்து ஒவ்வொரு முறையும் அவங்க வட்டி குறைக்கும் போது இந்த சைடு அதுவும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ குறைஞ்சா என்ன செய்வாங்க? அந்த பக்கம் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதை மக்கள் குறைப்பாங்க. யாருக்கு ஸ்டேபிள் இன்வெஸ்ட்மெண்ட் வேணுமோ அவங்க தான் குறைப்பாங்க. இப்போது நாலு டு நாலே கால் பர்சன்ட் இருக்குது ரேட்டு. அந்த ரேட்டில் ட்ரெஷரி பாண்ட்ஸில் இனிமே ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணுற பாண்டு எல்லாமே உங்களுக்கு இந்த புது ரேட்டில் தான் உங்களுக்கு வரும். இந்த ரேட்டில் வரும்பொழுது அது என்ன ஆகும்னா, எஃப்ஐஐஸாக இருக்கட்டும், இல்லாட்டி normal any investor who wants to invest in the market, இப்போ அவங்க என்ன செய்வாங்க, இந்த பக்கம் வட்டி குறைவாக இருக்குது, ஸோ நம்ம வேறு எங்கே போகலாம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. ஸோ எந்தெந்த மார்க்கெட்ஸ் அட்ராக்டிவாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க. But whereas for bond market, any new bond that is issued will have uh, not much of a buyers. Already இப்போ அதிகமான ரேட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த பாண்டெல்லாம் இப்போது நல்ல ரேட்டுக்கு போகும்.
இப்போ ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுனால நம்ம முன்னாடி வாங்கின பாண்ட் வந்து நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன்னா அதிகமான வட்டியில் வாங்கியிருப்போம்.
ஓகே
இப்போ அந்த வட்டியை குறைச்சதுனால மார்க்கெட்டில் கம்மியாக இருக்குது வட்டி, நாம் வச்சிருக்கிற பாண்டு அதிகமாக இருக்குது.
ஓகே
ஸோ இங்கே வட்டி அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பாண்டுக்கெல்லாம் ரேட் அதிகமாகும், இந்த பக்கம் வேலை அதிகமாகும்.
ஓகே
ஸோ ஆல்ரெடி பாண்டு வச்சிருக்கிறவங்க இந்த மார்க்கெட் சினாரியோவை பயன்படுத்தி ஆல்ரெடி பாண்டு வச்சிருக்கிறவங்க இப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட் சினாரியோவில் விற்றுட்டு வெளியே வந்துடலாம்.
அப்போ இது டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா அதுல நிறைய டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, அதுலயும் டைரக்டா அப்போ இம்பாக்ட் இருக்குமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். இப்போது புதுசாக வாங்குகிற ஃபண்டு, ஐ மீன் புதுசாக வாங்குற பாண்டு, இப்போ ஒரு ஃபண்டு இருக்குன்னா, இப்போது டெட் ஃபண்ட்ஸ்னால் அவங்க they will invest only in the debt mutual funds. அந்த மாதிரி புதுசாக அவங்க பாண்டு வாங்க போகும் பொழுது என்ன ஆகும்னா, அது விலை வந்து குறைஞ்சிருக்கும். இந்த பக்கம் சரி, நான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பாண்டெல்லாம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த பக்கம் போனால் விலையும் அதிகமாக இருக்கும்.
Okay
so இப்போ ஆல்ரெடி அவங்க என்ன வச்சிருக்கிறாங்களோ, I think they will continue with that. இப்போ புதுசாக வர்ற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து குறையிறதுங்கிற அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில அமௌண்ட் ஆஃப் பாண்டை they might sell it in the market.
okay
இப்போது புதுசாக வாங்குற பாண்டும் இன்னொரு இப்போ அடுத்த ஒரு ரேட் கட் வந்தால் it be becomes attractive, இல்லையா?
okay
It's a cycle. ஒரு ஸ்டாண்டர்ட் இப்போ யூஎஸ் மார்க்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த மூணு பர்சன்ட் வட்டி வர்ற வரைக்கும் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்க. It won't go beyond three. So அந்த மூணு பர்சன்ட் வர்ற வரைக்கும் any bond that you buy now, it becomes attractive when the next policy meet comes.
Okay, இப்போ நம்ம டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பேசுகிறோம். நீங்கள் சொல்கிறீங்க அடுத்தடுத்த சைக்கிள் வரும்போது இது இன்னும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டர் இது ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான டைம் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணுமா சார்?
ப்ராஃபிட் புக் பண்ணுறதா வேணாமான்றது அவங்களுடைய பீரியட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போது லாங் டேர்ம் பேசிஸில் அவங்க வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்க அதை வா வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அகெயின் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறுமா இல்லாட்டி இறங்குமா அப்படிங்கிறது நல்லா இல்லை. ஆல்ரெடி இப்போ புக் பண்ண ப்ராஃபிட்ஸ் எல்லாத்தையுமே வேணும்னா ஒரு இருக்கிற போர்ட்ஃபோலியோவில் பாதி சேல் பண்ணிவிட்டு they can keep the rest. Profit மட்டும் இது பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்ததோ, எனி கேஸ் it's taxable, அதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. இது வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் வந்ததோ அதை ஃபுல்லாத்தையும் புக் பண்ணிவிட்டு, ஸோ பாக்கி இருக்கிறத அந்த principal amount plus interest amount, அதாவது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ரிட்டர்ன்ஸ், இது ரெண்டுத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு வ வந்ததோ அந்த ரிட்டர்ன்ஸ் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது it's better. Already இருக்கிற கேபிட்டலை மறுபடியும் சேம் டெட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்.
நம்ம டெட் ஃபண்ட்ஸ் பற்றி பேசும்போது அதுலேயே நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, கில்ட் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ரேட் கட்டோட இம்பாக்ட் எல்லா ஃபண்ட்ஸுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லை அந்த ஃபண்டோட கேட்டகரியை பொறுத்து அதோட இம்பாக்ட் மாறுமா சார்?
எல்லாத்தோட வட்டி விகிதங்களும் இப்போ இந்தியாவில் ரிசர்வ் பேங்க்கோட பாலிசி ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லாத்தோட வட்டி விகிதங்களும், பி it corporate பாண்டாக இருக்கட்டும், என்சிடியாக இருக்கட்டும், இல்லாட்டி கில்ட் அப்படின்னா கவர்மெண்ட் ட்ரெஷரின்னு அர்த்தம்.
ஓகே
ஸோ கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுற பாண்ட் எல்லாமே it's called as a gilt. Okay, இது மூணுத்துக்குமே பேஸ் ரேட்டுங்கிறது ரிசர்வ் பேங்க்கோட பாலிசி ரேட்டு. இங்கே யூஎஸ்ல ஃபெட் ரிசர்வோட பாலிசி ரேட். இப்போது இங்கேயும் ஏன் குறையும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ யூஎஸ்ல ரேட் கட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ ரிசர்வ் பேங்க்கும் அதே மாதிரி ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இந்த இந்த பாலிசி ரேட்டை பேஸ் பண்ணி எல்லாத்தோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இருக்கிறதுனால பாலிசி ரேட்டு குறைஞ்சா இந்த சைடு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையும், பாலிசி ரேட் ஏறுச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறும். இந்த ஏற்ற இறக்கம் எல்லாமே ஆல்ரெடி வாங்கின பாண்டுக்கு it won't be applicable. ஏன்னா ஒரு பாண்டுனா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, unless and until it's floating rate bond, fixed rate bond தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்தியாவில். ஸோ அந்த ஃபிக்ஸட் ரேட் பாண்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது ஏறாது, இல்லாட்டி இறங்காது, அப்படியே தான் ஃபிக்ஸடாக இருக்கும். புதுசாக இஷ்யூ பண்ணுற பாண்டுக்கு தான் அப்போதைக்கு என்ன பாலிசி ரேட் அப்ளிகபிளோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏறுறதோ இறங்குறதோ இருக்கும். ஸோ பேஸ்ட் ஆன் that நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை அப்பப்போ மாற்றிட்டு இருக்கணும்.
ஆர்பிஐ ரெப்போ ரேட் கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பேர் அதை எழுதிட்டும் இருக்கிறாங்க. இந்த ஃபெட் கட் நடந்ததுனாலே ஆர்பிஐ ரெப்போ ரேட் கட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இல்லை ஆர்பிஐ ரெப்போ ரேட் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா இந்தியாவை இந்தியாவோட பொருளாதாரம் சார்ந்தது மட்டும்தானா?
ஆர்பிஐ ரிப்போர்ட் அந்தந்த நாட்டுடைய பாலிசி ரேட்ஸ் வந்து அந்தந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சார்ந்தது தான். இன்ஃப்ளேஷன் பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டரை பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி ரெண்டரை பர்சன்ட் வந்ததுங்கிறது யாருக்குமே தெரியல, ஸ்டில் மிஸ்ட்ரி. அவங்க அந்த ரீடிங்கெல்லாம் எடுத்தவங்க எந்த பிளானெட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஏன்னா இன்றைக்கி நாம் சர்வீஸ் இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், இன்றைக்கி நாம் வாங்குகிற காய்கறி, பருப்பு, டிவி, மொபைலு, அப்புறம் சலூனுக்கு போகிறது எல்லாமே ஏறிடுச்சு விலை. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட்டுக்கு ஏறிடுச்சு. பட் அந்த ரெண்டரை பர்சன்ட் அவங்க எங்கேருந்து அரைவ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. Primarily due to petrol diesel விலையெல்லாம் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுனால it might be the chance. ஆனால் அந்த பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் ஆகிறதுனால அந்த ரேட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் நமக்கு பாஸ் ஆகுதா, என் கன்சியூமருக்கு பாஸ் ஆகுதான்னா இல்லை.
ஓகே.
இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் it's an uncertainty. இந்த சுச்சுவேஷனில் எல்லாரும் பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்க தான் பார்ப்பாங்க. அதாவது வியாபாரிகளாக இருக்கட்டும் இல்லாட்டி நிறுவனங்களாக இருக்கட்டும், இப்போதைக்கு எவ்வளோ மேக்சிமம் நான் அவங்களால வாங்க முடியுமோ மக்கள்கிட்டேருந்து வாங்கணும்னு தான் பார்ப்பாங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு பார்த்தா இன்ட்ரெஸ்ட் ரேட்டோ இல்லை பணவீக்கமோ ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் அந்த இருந்தாலும் இப்போ ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்குது அப்படின்னா அது கவர்மெண்ட்டோட கால்குலேஷன்ஸ் வச்சு தான் எடுக்குது. இந்த ரெண்டரை பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ரேட்டு இன்னும் தொடர்ந்ததுன்னா இப்போ அக்டோபர் நடக்கிற ஆர்பிஐ பாலிசி மீட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்னொரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன் வருது, கன்சம்ஷன் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எந்த பக்கம் குறைச்சா உங்களுக்கு லோன் சீப் ஆகும். அதே மாதிரி நிறுவனங்களும் லோன்ஸ் வாங்குறதுக்கு சீப்பாக கிடைக்கும். நியூ பிஸ்னஸ் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் சென்டிமெண்ட்டாக ஆரம்பிப்பாங்க. Okay, the Deepavali season, new year season அப்படின்னு சென்டிமெண்ட்டாக ஆரம்பிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வட்டியை குறைச்சா பொருளாதாரம் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அந்த வட்டி குறைப்பில் மறுபடியும் பணவீக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
ஏன்னா இந்த பக்கம் லோன் உங்களுக்கு குறைவாக கிடைக்குது, நிறைய காசு வாங்குவாங்க, கையில் காசு இருந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க, எதையா வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் டெ டிமாண்ட் அதிகமாகும், சப்ளை அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ விலை ஏறும். So it's a double edged sword.
okay
ஒரே நேரத்தில் வேகமாக குறைக்கவும் முடியாது, ஒரே நேரத்தில் வேகமாக ஏற்றவும் முடியாது. எந்த பக்கம் போனாலும் அடி விழும். ஆனால் இப்போது இந்த any central bank for that matter அந்த டேமேஜ் வந்து ஜாஸ்தி ஆகாமல் தான் பார்த்துப்பாங்க. இப்போது ஃபெட் ரிசர்வில் ஜெரோம் பவல் சொன்னது இது வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் இதை குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து லாஸ்ட் டைம் ப்ரொஜெக்ட் பண்ணதை விட it's way too high. அதாவது நியூ எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஒம்பது லட்சம் குறைஞ்சிருக்கு. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து four point four point three பர்சன்ட்டாக இருக்குது, which is the highest in the last four years. So unemployment அதிகமாச்சுன்னா government அவங்களுக்கெல்லாம் சோஷியல் செக்யூரிட்டி தந்தாகணும். ஸோ கவர்மெண்ட்டேருந்து அமௌண்ட் அதிகமாக போய் ஆகணும். கவர்மெண்ட்டுகிட்ட அமௌண்ட் அதிகமாக வேணும்னா அவங்க என்ன பண்ணணும்? மார்க்கெட்லேருந்து they have to borrow. கடன் வாங்கி தான் தர முடியும். அவங்க இஷ்டத்துக்கு பணத்தை அச்சடிக்க முடியாது. ஆனால் யூஎஸ் அப்படி தான் அச்சடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த பாயிண்ட் டூ ஃபைவ் ரிடக்ஷன் அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக்கிடவும் செய்யாமல் அதே சமயம் நிறுவனங்களுக்கு கம்மி வட்டியில் பணம் கிடைச்சா ஸோ வேலைவாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போட்டிருக்காங்க. இப்போ இன்ஃப்ளேஷன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டார்கெட் வந்து ரெண்டு பர்சன்ட் இந்த வருஷத்தில். பட் இப்போ வந்து அவங்க ஆக்சுவல் இன்ஃப்ளேஷன், ஸோ இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கும் பொழுது வழக்கமாக ரேட்டை தான் கூட்டுவாங்க. இதுதான் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்கல் இது. பட் இந்த முறை even though the inflation is higher, நான் வந்து ரேட்டை குறைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த சைடு அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்குது, new businesses or new employment creation கம்மியாகுது. ஸோ இதெல்லாம் நான் மேட்ச் பண்ணணும்னா எனக்கு inflation will be the secondary target.
okay
Okay, so inflation அது ஏறுனா I can reduce it. என்னால் ஒரு ரூல் போட முடியும், இந்த பொருள் இத்தனை ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடாது அப்படின்னு ரூல் போடலாம். But it it opens whole lot of worms. இது வந்து ஒரு என்டையர் எக்கனாமிக் சுச்சுவேஷனுக்கு அகெயின்ஸ்டாக போகிறார் Jerome Powell, primarily due to political pressure.
Okay okay
Trump வந்ததுலேருந்து கத்திக்கிட்டு இருக்காப்புல, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைன்னு. Primarily Trump is a business man. அவர் நிறைய லோன் எல்லாம் வாங்கிட்டு செட்டில் ஆகிறதா பிளான் வச்சிருக்காரு என்னமோ, who knows. இதுதான் ஆக்சுவல் சினாரியோ. ஸோ இந்த மாதிரி ஒரு சமயத்தில் any central bank for that matter, they have to balance between the inflation and the rates.
Inflation ஜாஸ்தி ஆகுறத அன்எம்ப்ளாய்மெண்ட்டோட கனெக்ட் பண்ணி சொல்றீங்கல்ல. இப்போ ரேட் கட் பண்றாங்க, ஆர்பிஐ இருந்தாலும் சரி இல்லை ஃபெட் ரிசர்வாக இருந்தாலும் சரி, ரேட் கட் பண்றாங்க. ஸோ இன்ஃப்ளேஷன் வந்து அதனால அதிகரிக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் வந்து கையில் அதிகமாக பணம் இருக்கு, அதை அதிகமாக ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா டிமாண்ட் ஜாஸ்தியாகும். ஆட்டோமேட்டிக்காக மேனுஃபேக்சரிங்கும் இதில் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்கு. மேனுஃபேக்சரிங் நிறைய ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா அங்கே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷனுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார்? அப்படி யோசிக்க முடியாதா அது?
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் தான் பார்க்கணும்.
ஓகே
இப்போ you're absolutely right, but in an ideal scenario.
Okay
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்ன? ஹோல் லாட் ஆஃப் அன்சர்டனிட்டி. அன்சர்டனான ஒரு நிதர்சனத்தில், அன்சர்டனான ஒரு உலகத்தில் உங்கள் பணத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பார்ப்பீங்களா, இல்லை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும்னு பார்ப்பீங்களா?
ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ ஸோ இப்போ நிறுவனங்கள் இப்போ அதே மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, பணத்தை ஃபுல்லாத்தையும் அவங்க கேஷாக வச்சுப்பாங்க. It won't flow into new business. புது பிஸ்னஸோ இல்லை ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாய்மெண்ட்டில் காஸ்ட் கட்டிங் எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. காஸ்ட் கட்டிங் பண்ணணும்னு பார்த்தா ஈஸி வே is மக்களை தூக்குறது தான், அன்எம்ப்ளாய்மெண்ட் தான்.
இல்லை.
ஸோ அதை தான் அவங்க ஃபஸ்ட்டு செய்வாங்க. ஸோ இந்த பக்கம் செலவுகளையும் குறைச்சிப்பாங்க. இந்த ப பக்கம் எதுவும் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் புதுசாக பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரொம்ப முக்கியம். அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்னு அவங்க சொல்கிறது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் வச்சிருக்க ஷேர் ஹோல்டர்ஸ் தான், not the ordinary share holders. So மார்க்கெட்டில் அந்த ஷேர்ஸோட ரேட் அவங்களுக்கு ஏறணும். அப்படி ஏறணும்னா இவங்க ப்ராஃபிட் அதிகமாக காமிக்கணும். ப்ராஃபிட் அதிகமாக காமிக்கணும்னா ஒன்று செலவுகளை குறைக்கணும், இல்லாட்டி வருமானத்தை ஏ ஏற்றணும். வருமானத்தை ஏற்றணும்னு நினச்சா புதுசாக இன்வெஸ்ட் பண்ணணும். அது நான் பண்ண மாட்டேன். வேற என்ன வகையில் வருமானத்தை ஏற்ற முடியும்? பொருளோட விலையை நான் ஏற்றணும். அப்படி மேனுஃபேக்சரிங் எதுவும் புதுசாக பண்ணாமல் இந்த பக்கம் பொருளோட விலையை ஏற்றினா இவங்க ப்ராஃபிட் அதிகமாகும். ஒவ்வொரு பொருள் விலை ஏறும் பொழுது மார்க்கெட்டில் அதோட பணவீக்கம் அதிகமாகும். ஸோ இதுதான் கோரிலேஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு கோரிலேஷனில் எனக்கு ஒரே நேரத்தில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக தந்தால் ஒரு நூறில் இருபது கம்பெனி, முப்பது கம்பெனி தான் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவும் வேற வழி இல்லைன்னா, பண்ணியே ஆகணும் டியூ டு ரெகுலேட்டர்ஸ் ரெகுலேட்டர்ஸ் இல்லாட்டி என்விரான்மெண்டல் கன்சர்ன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் மேண்டேட்ரி ஸ்பென்ஸ் தான் இதில் அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ கடன் வாங்கிப்பாங்க, வாங்கிட்டு வச்சுப்பாங்க ஆஸ் அ பஃபர். நான் வந்து இப்போதைக்கு ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், கையில் கேஷாக வச்சுக்கிறேன். நாளைக்கு என் கம்பெனியோட லாங் டேர்முக்கு இந்த கம்பெனி வந்து ரன் பண்ணணும்னா it's I I need that money அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த ரேட் கட் வந்து will directly transform into unemployment salvation? No. அன்எம்ப்ளாய்மெண்ட்டை இது வந்து ஃபுல்லாக சால்வ் பண்ணாது. Up to certain extent it will solve, that's all. Loan வந்து சீப்பாக கிடைக்கும். அதை தவிர கார்பரேட்ஸ் எல்லாம் இந்த லோன் பெனிஃபிட்ஸை, இந்த ரெடியூஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பர்சன்டேஜை மக்களுக்கு பாஸ் பண்ணுவாங்கன்னா கனவுல கூட நினைக்காதீங்க. It will never happen. Just like இப்போ ஜிஎஸ்டி வந்ததெல்லாம் நமக்கு பாஸ் பண்ணுவாங்கன்னா அது இனிமேல் தான் தெரியும். இதுதான் ஆக்சுவல் சினாரியோ.
இப்போ இதுக்கெல்லாம் பேசிஸா ஒரு அன்சர்டனிட்டி இருக்கு, அதனால தான் பணத்தை ஹோல்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பேசுறோம்ல. எக்ஸாக்டா அந்த அன்சர்டனிட்டின்னு எதை மீன் பண்றோம் சார்? ஜியோ பொலிட்டிக்கல் வார்ஸா இல்ல ட்ரேட் வாரா? எது அந்த அன்சர்டனிட்டி?
எல்லாமே சேர்த்து.
Okay.
First Ukraine Russia war, that's number one. ரெண்டாவது இந்த ட்ரம்ப்போட டேரிஃப்ஸ். டேரிஃப்ஸ் வந்ததுனால யுஎஸோட டார்கெட் இன்ஃப்ளேஷன் அதிகமானதே இந்த டேரிஃப்ஸ்னால தான். அந்த எக்ஸாக்டாக ஒரு இந்தியாவிலேருந்து வர்ற குட்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு போட்டாருன்னா அதே அளவு ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கே ஏறும். இங்கேருந்து இறக்குமதி பண்ணுறது குறையும். வாண்டடாக அந்த பக்கம் சப்ளையை கட் பண்ணுவாங்க. Demand will be the same. So when the supply is lesser than the demand, ஆப்வியஸாக ப்ரைஸ் அங்கே ஏறும். அதுக்கு மேலே அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை போடுவாங்க. ஸோ இப்படி தான் கார்பரேட்ஸ் will run தேர் இது. அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை மேலே போட்டதுனால எல்லாத்தோட ப்ரைஸும் யூஎஸ்ல ஏறுது. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னா இதை வச்சு மிரட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். பட் அதர் கண்ட்ரீஸு எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. நீ ஆடுறத ஆடு, I won't budge. ஏன்னா நம்ம நாட்டில் நாம் போடுற வரி, நாம் போடுற ஃபாரின் குட்ஸுக்கெல்லாம் நாம் போடுற வரின்றது நம்ம நாட்டுடைய எக்கனாமியை பாதுகாக்கிறது. இப்போது வெளிநாட்டிலேருந்து வர்ற கார்ஸுக்கு இந்தியாவில் நீங்கள் எந்த விதமான ஒரு டேரிஃபும் போடலை அப்படின்னு சொன்னால் இந்த பக்கம் என்ன ஆகும்? எல்லாரும் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. முக்கியமாக சைனாலேருந்து அவ்வளோ தயாரிக்கிறாங்க, எல்லாம் இந்தியாவுக்கு வந்துடும். இந்த பக்கம் இருக்கிற கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, அதுக்கு அசோசியேட்டட் இண்டஸ்ட்ரி எல்லாமே அடி வாங்கும். ஸ்டீலு, எல்லாமே அடி வாங்கும். இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு நாடும் அவங்கவுங்க நாட்டு எக்கனாமிக் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கண்ட்ரிஸோட இதுக்கு டேரிஃப் போடுறாங்க. இதை வந்து அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீ உன் நாடு எப்படி போனாலும் எனக்கு பரவாயில்ல, நீ டேரிஃபை குறைங்கிறார். But other countries are of the opinion, குறைக்க மாட்டோம், நாங்கள் பேசினே இருப்போம். நீ எத்தனை வருஷம்? இன்னும் ரெண்டு வருஷம் இல்லை மேக்ஸிமம் மூணு வருஷம் நீ கத்திட்டு நீ போயிட்டுன்னா அதோட அவ்வளோதான். ஸோ எல்லாமே வெயிட் அண்ட் வாட்ச் மா இதில் தான் இப்போ இருக்காங்க. யாருமே ஆக்ஷன், எந்த கண்ட்ரியுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய டேரிஃபை குறைக்க மாட்டாங்க, எந்த ஒரு அக்ரிமெண்ட்லையும் சைனும் பண்ண மாட்டாங்க, இது மௌனத்தையுமே செய்ய மாட்டாங்க. அவர் டேரிஃப் டேரிஃப்னு கத்தினே இருக்க வேண்டியது தான். It will ultimately affect the U S people. அந்த பக்கம் விலைவாசி ரொம்ப அதிகமாக ஏறி மக்கள்கிட்டேருந்து ஏதாவது ஒரு பேக் ஃபயரிங் வந்தால் தான் இந்த டாரிஃப் எல்லாம் போகிறதுக்கான சான்சஸ் ஆகுது. இந்த பணவீக்கம், அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, இது அன்சர்டனிட்டி எல்லாமே டியூ டு these factors. ஏன்னா இந்த டேரிஃப் இன்னைக்கு வந்து வெறும் குட்ஸுக்கு மட்டும்தான் போட்டிருக்காப்புல, நாளைக்கு சர்வீசஸ்க்கும் வருமா அப்படின்றது ஒரு டவுட். சர்வீசஸ்க்கும் போட்டாங்கன்னா இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுல almost forty to fifty percent வந்து சர்வீசஸ் தான். அந்த சர்வீசஸ் என்டையர்லி அடி வாங்கும், ஐடியும் அடி வாங்கும்.
ஓகே, ஐடியும் அடி வாங்குங்க. Okay.
I T it's all include in services தானே. We are not making any products, எல்லாமே சர்வீசஸ் தான். ஸோ அந்த சர்வீசஸ்க்கு டேரிஃப் போடும்பொழுது அந்த சைடு இன்னும் அன்சர்டனிட்டி வரும், நம்ம சைடும் ஸ்டில் அன்சர்டனிட்டி வரும். நம்ம side there is nothing called as social security. இங்கே வேலை போச்சுன்னா நமக்கு நாமே தான், வேற வழி இல்லை, நாம தான் போய் தேடிக்கணும் வேலை. அதனால நாளைக்கு இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இல்லை அந்த பக்கம் சர்வீசஸில் ஒரு டாரிஃப் வந்தாலோ இந்த பக்கம் மார்க்கெட்டில் அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் அடி வாங்கினாலோ there might be a chance of a revolution, but we don't know.
Okay.
Okay, இன்னைக்கு ஆமாம் ரெவல்யூஷன் தான்.
ரெசெஷன் கூட இல்லை, நீங்க டைரக்டா ரெவல்யூஷன்.
சி, ரெசஷனுக்கெல்லாம் எல்லாருமே people will be waiting, okay எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே
இப்போ சர்வீசஸ் செக்டரில் அந்த அளவுக்கு இது வந்ததுன்னா ஆல்மோஸ்ட் அட் அ டைம் ஒரு மூணு கோடி பேருக்கு வேலை இல்லைன்னா என்ன செய்வீங்க?
Okay
There is no time to wait. எல்லாரும் லோன் வாங்கியிருக்காங்க, எல்லாரும் they have a family to feed. அப்போது there is no other possibility other than the revolution. இந்த இப்போ அண்டை நாடுகள்லாம் the those revolutions are externally started. வெளியேந்து ஒரு சக்தி வந்து தே டிஸ்டர்ப்ட் it. இங்கே அதே மாதிரி எதுவும் வராமல் பார்த்துக்க வேண்டியது கவர்மெண்ட்டோட பொறுப்பு, நம்பர் ஒன். அண்ட் ரெண்டாவது, அது அப்படியே வந்தாலும் அது வெளிநாட்டு சக்தினால வந்ததா இல்லை உள்நாட்டிலேருந்தே நேச்சுரலாக வந்ததா அப்படிங்கிறத மக்கள் பார்க்கணும்.
இந்த ஃபெட்டோட இம்பேக்ட் எப்படி இருக்கும்னு நம்ம நிறைய ஆஸ்பெக்டில் பேசணும். ஃபைனலாக நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சாதாரண காமன் மேன், என் சம்பளத்தை கொஞ்சம் எஃப்டி போடுறேன், இல்லை நான் பங்குச்சந்தையில் போடணும் அப்படின்னா ரொம்ப சேஃபாக ஒரு பாண்ட்லேயோ இல்லை டெட் ஃபண்ட்ஸ்லையோ தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா நான் இந்த ஃபெட் ரேட் கட்டெல்லாம் ரொம்ப கவலைப்படணுமா, இல்லை அதை தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணுமா?
கவலைப்படணும். ஏன்னா இப்போ ஃபெட் ரேட் கட்னால நடக்கிற இன்னொரு அட்வான்டேஜ் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, அங்கே இருக்கிற ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுக்குள்ளே வருவாங்க. இந்தியா அண்ட் எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்க்குள்ளார வருவாங்க. ஏன் ஃபஸ்ட்டு போனாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க ஏன் போனாங்க அப்படின்னா, அங்கே வந்து ரேட் அதிகமாச்சு. ஸோ ரேட் அதிகமாகும்பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு அன்சர்டனாக இங்கே கிடைக்கிற அமௌண்ட்டை விட எனக்கு சர்டனாக அங்கே அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. அதனால தான் they withdrew everything and they went there. ரெண்டாவது, டேரிஃப்ஸ்னால மார்க்கெட் அடி வாங்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலையும் they went ahead. இப்போ என்னாச்சு, treasury bond yield has gone down to two point five percent. இந்தியாவோட கவர்மெண்ட் பாண்டை பார்த்தீங்கன்னா five to five point five percent. இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சதுனால டாலரும் அடி வாங்கியிருக்கு. டாலர் அடி வாங்கினதுனால இந்தியாவுக்கு உள்ளார அவங்க வந்து மறுபடியும் அந்த பணத்தை வெளியே எடுத்துட்டு போகிறதுக்கு dollar is cheaper now. Interest rate மட்டுமே வச்சு பார்த்தா அங்கே இருக்கிற கவர்மெண்ட் பாண்டுக்கும் நம்ம ஊரில் இருக்க கவர்மெண்ட் பாண்டுக்கும் உள்ள வித்தியாசமே ரெண்டரை பர்சன்ட், which is almost அவங்க அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறத விட டபுள் மடங்கு அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இங்கே வருது.
டாலர் கன்வர்ஷனால.
டாலர் கன்வர்ஷன் ப்ளஸ் வட்டி மட்டுமே பார்த்தா ஒரு ஒன் மில்லியன் டாலரை யூஎஸ் கவர்மெண்ட் பாண்டில் அவங்க போட்டாங்கன்னா அவங்களுக்கு வர்ற வட்டி வந்து ரெண்டரை பர்சன்ட் தான் வரும்.
ஓகே
வேறஸ் இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் பாண்டுலேயோ இந்தியாவோட கவர்மெண்ட் பாண்டுலேயோ அவங்க போட்டாங்கன்னா ஃபைவ் பர்சன்ட். ஸோ வட்டியே அவங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் டபுள் மடங்கு அவங்களுக்கு அட்வான்டேஜ். அந்த டபுள் மடங்குல இருபது பர்சன்ட் கரன்சி கன்வர்ஷனுக்கு போனாலும் they'll still be left with two percent extra profit. So இப்போ அதனால் எல்லாரும் இங்கே வா இங்கே வருவாங்க. Foreign institutional investors first bond வாங்குவாங்க. அந்த பாண்டை பிளெட்ஜ் பண்ணுவாங்க. பிளெட்ஜ் பண்ணி அமௌண்ட்டை எடுப்பாங்க. அந்த பிளெட்ஜ் பண்ணி வ- வர்ற அமௌண்ட்டை மார்க்கெட்டில் போடுவாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார இப்போ பணம் வந்து வரப்போகிற நேரம். அந்த மாதிரி வரும்பொழுது எ- என்ன ஆகும்னா, கரெக்டாக வர்ற நேரத்தில் நெக்ஸ்ட் மந்த்து ரிசர்வ் பேங்க்கோட ரிப்போர்ட் வருது, பாலிசி ரேட்டு. அதில் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சதுன்னா bond and other fixed income instruments, it becomes unattractive.
Okay
So மக்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இங்கே போட்டால் எனக்கு நாலு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ தான் வருது, நான் இதே மார்க்கெட்டில் கம்மி ரிஸ்க்காக ரொம்ப கன்சர்வேட்டிவாக லார்ஜ் கேப் ஃபண்டில் அந்த மாதிரி போட்டேன்னா எனக்கு இன்னும் அதிகமாக வரும்னு சொல்லி எஃப்ஐஐஸும் இந்த பக்கம் மார்க்கெட்டுக்குள்ளே வருவாங்க, இந்தியன் பீப்புளும் உள்ளார மார்க்கெட்டுக்குள்ளார வருவாங்க, டிஐஐஸும் மார்க்கெட்டுக்குள்ளார வருவாங்க. ஒரே நேரத்தில் எல்லாரும் மார்க்கெட்டுக்குள்ளார வரும்பொழுது ஆப்வியஸ்லாக மார்க்கெட்டு ஏறத்தான் செய்யும். So this is the right time to enter the stock market. Bond எல்லாத்தையும் விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு it will never beat inflation. நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது மார்க்கெட்டுக்குள்ளாரே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கா, be conservative within the market. அப்போ லார்ஜ் கேப்பில் போங்க. நான் மாடரேட்டாக ரிஸ்க் எடுப்பேன்னா மிட் கேப்புக்கு போங்க. அதிகமாக எடுக்கிற ரெடியாக இருக்கேன்னா ஸ்மால் கேப்புக்கு போங்க. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நான் சொல்கிறது என்னென்னா, this is the right time to come out of your fixed income instruments and enter into the stock market.
Okay, இந்த ஃபெட் ரிசர்வோட இம்பாக்ட் பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.